பெருமதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று நாம் திருக்குறளில் மலர் என்கின்ற பகுப்பினை பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் அறத்துப்பாலிலும் பொருள்பாலிலும் வருகின்ற மலரை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த பகுதியில் காமத்துப்பாலில் வருகின்ற மலரை கொண்டு வள்ளுவர் பெருந்தகை என்னென்ன செய்தியை நமக்கு வழங்கி இருக்கிறார் என்பதை பார்க்கலாம். முதலாவதாக அவர் புணர்ச்சி மகிழ்தல் என்கின்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், வேட்ட பொழுதியின் அவையவை போதுமே தோட்டார் கதிப்பினால் தோள் என்று குறிப்பிடுகிறார். கண்ணதாசன் அவர்கள் இந்த குறளுக்கு விளக்கம் செய்கின்ற பொழுது, மனோரஞ்சித மலரை நாம் முகர்கின்ற பொழுது எதனை நினைத்து முகர்கின்றோமோ அந்த மனத்தைப் போலவே மெல்லிய தோளில் மலர்களை அணிந்த தலைவியின் தோளில் பொருந்துகின்ற இன்பமும் அத்தகையது என்று குறிப்பிடுகிறார். வேட்ட பொழுதியின் அவையவை போதுமே தோட்டார் கதிப்பினால் தோள் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து நலம் புனைந்துரைத்தல் 112வது அதிகாரத்தில் 6 இடங்களில் மலரை குறித்து வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். முதல் குறளில் நல் நீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் என்று குறிப்பிடுகிறார். தலைவன் சொல்லுகிறான், நல்ல அனிச்ச மலரே, நீ மென்மைத்தன்மை பெற்றிருக்கிறாய், நீ வாழ்க. ஆனால் உன்னையும் விட மென்மைத்தன்மை உடையவள் என் தலைவி என்று குறிப்பிடுகிறார். அனிச்ச மலர் மென்மையாக இருக்கிறது. அந்த அனிச்ச மலரை காட்டிலும் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த குறளிலே மலர்காத்தி மலரன் மலர்காத்தி மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று குறிப்பிடுகிறார். மலர்கானின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. இவளுடைய கண்கள் பலரும் காண்கின்ற மலரை ஒத்திருக்கிறது. எனவே நெஞ்சமே நீ ஒத்த மலர்களை கண்டு மயங்குகின்றாயோ என்று கேட்கிறார். அதே அதிகாரத்தில் நான்காவது குறளில் காணீர் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மாநிலை கண்ணொவேம் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே வள்ளுவ பெருந்தகை ஒரு நுட்பத்தை செய்கிறார்.
குவளை மலர்கள் பார்க்கக்கூடிய தன்மை பெற்று பார்த்தால் இவளுடைய கண்களுக்கு, தலைவியினுடைய கண்களுக்கு நாம் ஒப்பாக முடியவில்லையே என்று வருந்தி நிலத்தை நோக்கி தலை கவிழ்கிறதாம். காணீர் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மாநிலை கண்ணொவேம் என்று குவளை மலர்கள் பேசுவதாக குறிப்பிடுகிறார். அடுத்த குறளில் அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாவரை என்று சொல்கிறார். தலைவி அனிச்ச மலரினுடைய காம்புகளை களையாமல் காம்புகளோடு தலையிலே சூடிவிட்டாள். அந்த ஒரு இடையினுடைய பாரத்தை தாங்க முடியாமல் அவளுடைய இடை வருந்துகிறது. அப்பொழுது அவளுடைய இடையிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த பறைகள், மணிகள் அவளுடைய வருத்தத்தின் காரணமாக நல்லனவாக ஒலிக்கவில்லை என்கிறார். இங்கே நுசுப்பு என்றால் இடை என்று, இடுப்பு என்று பொருள். அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாவரை. அடுத்து ஒன்பதாவது குறளில் மலரென்ன கண்ணால் முகமுத்தியாயின் பலர்கான தோன்றல் மதி என்று தலைவன் குறிப்பிடுகிறார். என்னுடைய தலைவியினுடைய கண்கள் மலரை போன்று ஒத்திருக்கிறது. எனவே நிலவே, நீ என் தலைவியினுடைய கண்களுக்கு ஒப்பாக வேண்டும் என்று உனக்கு விருப்பம் இருக்கும் என்று சொன்னால் நீ எல்லோரும் காணும்படியாக தோன்றாதே. காரணம், என்னுடைய தலைவி என்னை மட்டும்தான் பார்க்கிறாள், நான் அவளை மட்டுமே நேசிக்கிறேன். மலரென்ன கண்ணால் முகமுத்தியாயின் பலர்கான தோன்றல் மதி என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்த நலம் புனைந்துரைத்தலிலே 10வது குறளிலே மிக நுட்பமான இரண்டு செய்தியை இதற்குள்ளே வைக்கிறார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப்பழம். அனிச்ச மலர் மென்மையாக உடையது, அன்ன பறவையினுடைய இறகுகள் மிகவும் மென்மை, காற்றிலே பறக்கக்கூடிய தன்மை உடையனவாக இருக்கிறது. இந்த இரண்டுமே என்னுடைய தலைவி நடந்து சென்றால் அவளுடைய பாதங்கள் இதை காட்டிலும் மென்மையாக இருக்கிறது. எனவே அந்த தலைவியினுடைய பாதத்திற்கு இந்த இரண்டும் நெருஞ்சி முள் போல குத்துகிறது என்று சொல்லுகிறார். ஆனால் வள்ளுவ பெருந்தகையை நம்முடைய இலக்கிய நுட்பத்தை பொறுத்த மட்டில் நம்மை எங்கேயோ அழைத்து செல்கிறார். நெருஞ்சி பழம் என்று சொல்லுகிறார். முள் என்றால் குத்தும், அதற்கு மென்மையாக பழம் என்று சொல்லுகிறார். காமத்தப்பால் அல்லவா? அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்று சொல்லுகிறார். இது போன்று வள்ளுவ பெருந்தகை மலரை குறித்து பல்வேறு செய்திகளை சொல்லிக்கொண்டே வருகிறார். மீதி உள்ள பகுதியை அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு மற்றவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். காரணம், நீங்கள் நூல் காஞ்சி NOOL KAANCH என்று நீங்கள் பதிவு செய்தால்தான் அது எங்களுடைய பணியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். எனவே இந்த அளவிலே விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.